ஓகே காய்ஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நெல் பிடிக்க தான் போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் நெல் பிடிக்கிற வேலை வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாளாக மழை நண்பா. மூணு நாள் கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு. இப்போ தான் ஈரம் காற்றாடுது. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா புழுதி ஃபீல்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம கூட காலைல கொஞ்சம் ஓட்டணும், ஆனால் இருந்தாலும் விலாகில் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ண முடியல. கொஞ்சம் சீசன் டைம்னால கொஞ்சம் டைட்டாக போச்சு. இன்னும் சில பேர் வந்து அடுத்த மழைக்கு ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ அதுக்கு நடுவில் சின்னதாக நெல் பிடிக்கிற வேலை வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. அதுக்கு தான் எம்டி டிப்பரோட வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம். அன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நெல் அறுக்கிற வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டோட டிஎஸ்சி ஃபைவ் ஒன் த்ரீ ஐம்பது எழுபத்தி அஞ்சு இ அந்த மாடலில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அறக்கிறதுக்கு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம பல்கர் பி ஃபைவ் டூ ஃபைவ் அப்புறம் ஸ்டாண்டர்ட் டிஎஸ்சி ஃபைவ் ஒன் த்ரீல ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு அந்த மாடல் அறுக்கிறதையும் பார்த்தோம். இன்றைக்கி வந்து ஐம்பது எழுபத்தி அஞ்சு இ அந்த மாடலை வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். சரி வாங்க நண்பா, எப்படி பர்ஃபார்மன்ஸ் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சது வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி முன்னாடி போயிடுச்சு. நம்ம இப்போ தான் போகிறோம் பின்னாடி. நம்மளுக்கு டைம் இருக்குது நண்பா. ஏன்னா போய் வண்டி அரைப்பறுத்து நெல் ரொம்பி கொட்டுற டைமில் தான் நம்ம வந்து தேவைப்படுவோம். அதனால் நம்ம பொறுமையாகவே போகலாம், அர்ஜென்ட்டு கூட இல்லை. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா டைம் ஃப்ரீயாகவே இருக்கும் எப்பயுமே. இங்கே பாருங்கள், புழுதி ஃபீல்டு பாருங்கள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்மளுமே காலைல ஓட்டணும், ஆனால் கவர் பண்ண முடியல. உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காட்டுறேன் நண்பா. இந்த வண்டி ஒம்பது கொத்துக்கு எப்படி போகுது, ரொட்டவேட்டருக்கு எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து சொல்கிறேன். என்ன பிரச்சனைனா வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அது ஆள் இருந்தாங்கன்னா நம்ம பாட்டுக்குன்னு ஓட்டிக்கிட்டு இது பண்ணலாம். இப்போ நம்மளே ஓட்டோம், நம்மளே வீடியோ எடுக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா விலாகு வந்து போட்டுட்ருக்கோம். விலாகு பன்னெண்டு விலாகு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணியிருக்கோம். அந்த விலாக்லாம் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக சில விஷயங்கள் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பேன். நிறைய புலம்பல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். கடைசி போட்ட விலாகில் ஜல்லி லோடுக்கு போயிருந்தோம். அதில் ஒரு முப்பத்தி ஏழு நிமிஷம் புலம்பி தள்ளியிருப்பேன். சரி வாங்க நண்பா, இன்றைக்கி எப்படி இருக்குது என்னான்ட்டு பார்த்துடலாம். அதே மாதிரி மழை பெஞ்சதுனால எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா அவசரப்படுறாங்க அரைப்பறக்கிறதுக்கு, அடுத்த மழை வர்றதுக்குள்ளே அறுத்தணுன்ட்டு. அதே மாதிரி பயிருமே ஒன்று ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா வீந்து முளைச்சிடுது. ஸோ அந்த பிரச்சனையும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. எங்கப்பா அரைப்புற வண்டியை காணோம்.
ஸோ அரப்புரண்டி வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்குது நண்பா. கீழே ஒரு ஒரு துண்டு இருக்குது. வழி தப்பாக வந்துட்டோம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற கழனி அறக்க போகிறாங்களாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற கழனி அறக்கும் அப்படின்ட்டு வந்துட்டேன். இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு போனோம் திருப்பி. நம்ம விலாகில் செவன் நினைக்கிறேன், செவனோ எயிட்டான்னு நினைக்கல. அந்த விலாகில் வந்து நெல் பிடிக்கிற வீடியோ வந்து போட்டிருப்பேன். அந்த கழனி மூவிங் ஃபீல்டு ஓடிச்சிங்க இல்லையா, சகதியில் வந்தோமே, அதே அந்த கழனிக்கு மேல் கழனி தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டு. பாருங்கள் மழை பெஞ்சு எப்படி பத்துக்குச்சுன்ட்டு. இதே மாதிரி படுத்துக்கிட்டாவே எல்லாருக்குமே கஷ்டம் நண்பா. ஃபஸ்ட்டு விவசாயி கஷ்டம். படுத்துக்குச்சுன்னா நெல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக உளுந்துரும். வண்டிக்காரங்களுக்கு கஷ்டம், ஏன்னா படுக்கு ஃபீல்டு ஓட்டணும். ஏ ஃபஸ்ட்டில் ஆஃப் கிளச்சு மெரிச்சு தான் வந்து ஓட்ட முடியும். வண்டிக்காரங்களுக்கும் கஷ்டம். அடுத்தது வைக்கோல் வந்து ஈரமாயிடும், சொத சொதன்னு இருக்கும். வைக்கோலும் கட்ட முடியாது, அதுவும் கஷ்டம். அது இல்லாமல் பயிர் கீழே விழுந்துட்டாவே தரை வந்து ரொம்ப ஈரமாக இருக்கும். என்ன தான் வெயில் காஞ்சாலும் தரையை காய விடாது. ஏன்னா பயிர் படுத்து வந்து மூடிட்டு இல்லையா, அதனால் வந்து தரையை காய விடாது. ஸோ அதனால் யாருக்கு கஷ்டம்னா எங்களை மாதிரி டிப்பர் வச்சுக்கிறவங்க உள்ளே போய் நெல் பிடிக்க முடியாது, வண்டி மாட்டிக்கும், அந்த பிரச்சனை வரும். அப்படி இல்லைன்னா அரப்பு வண்டியே வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து கொட்டணும், அந்த பிரச்சனை. பாருங்கள், ஒரு பயிர் சின்ன நின்றுங்கிற பயிர் சாயறதுனால என்னென்னலாம் பிரச்சனை வருதுன்னு பாருங்கள். இதுதான் வந்து விவசாயத்தில் இருக்கக்கூடிய கஷ்டம். ஓகே நண்பா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா standard T S C five one three ஐம்பது எழுபத்தஞ்சி மாடலு, எழுபத்தஞ்சி ஹெச்பி இருக்கக்கூடிய இந்த ஹார்வெஸ்டர் தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் வந்து அறுத்துட்ருக்கு. T S C five one three box, white box. இதை வந்து எல்லாரும் செல்லமாக வெள்ளை குதிரை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. மேலே இருக்கிற John Deere டிராக்டரை வந்து பச்சை கிளி அப்படின்னுவாங்க. இது வந்து நல்லா இன்டர்நெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக இந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க நண்பா.
ஓகே நண்பா, ஸோ இன்றைக்கி இந்த வண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா நெல் அறுக்கிறதுக்கு வந்திருக்கு. ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ப படுகு ஃபீல்டு நண்பா. தரையோடு வந்து பார்த்திங்கன்னா நெல் வந்து படுத்துட்ருக்கு. ஸோ அது இல்லாமல் இது மாதிரி தரை கீழே படுத்தாவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தரை காயாது. அதனால் தரையும் வந்து பார்த்திங்கன்னா ஈரமாக இருக்குது. மூவிங் ஃபீல்டு, அதுலேயும் படுகு ஃபீல்டு, ரொம்ப கஷ்டமான ஃபீல்டு நண்பா இன்றைக்கி வந்துக்கிறது. நம்மளுக்கு அநேகமாக வந்து ஒரு பொட்டி ரொம்ப நாற்பது நிமிஷம் அது மாதிரி வந்து ஆகும். நின்றுட்டு இருந்து நம்ம மொட்டு மொட்டுன்னு தரை இருந்துச்சுன்னா ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷத்தில் வந்து எப்பயுமே அறுத்துரும், நெல் ரொம்பிடும், நம்மளுக்கு வந்து லோட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து நாற்பது நிமிஷத்துக்கு கம்மி இல்லாமல் அரைக்கணும் நண்பா. ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக தான் உக்காந்துட்ருக்கோம். இந்த மேலே இருக்கக்கூடிய டிராக்டருடைய ஸ்பெசிஃபிகேஷன்னு வர சொல்லும் போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி ஹெச்பி மேலே இருக்கக்கூடிய இன்ஜினோட பவரு, ரெண்டாயிரத்தி நூறு இன்ஜின் ரேட்டட் ஆர்பிஎம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா ரேஞ்ச் ஆஃப் ஸ்பீடு. உங்களுக்கு வந்து இதிலே வந்து க்ரீப்பர் கியர் ஆப்ஷனோட வண்டி வருது. அந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முந்நூற்றி இருபது மீட்ரு மட்டுமே போகக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரீப்பர் ஸ்பீடு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த கியர் ப்ரோ மாடலில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேஞ்ச் ஆஃப் ஸ்பீடுன்னு வர சொல்லும் போது ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் பர் ஹவர்லேருந்து நம்மளுக்கு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பர் ஹவர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டாப் ஸ்பீடு வந்து போகும். அது ஒரு முக்கியமான விஷயம். இதிலே ரொம்ப நம்ம வந்து பிரமிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னான்னு கேட்டிங்கன்னா, ரிவர்ஸ் ஸ்பீடு எடுத்துக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு ஒன்று புள்ளி நாலு கிலோமீட்டர் பவர் ஹவர்லேருந்து முப்பத்தி ஓரு கிலோமீட்டர் பர் ஹவர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸ்லேயும் போக முடியும் இந்த வண்டியால். அது வந்து இன்னொரு அமேசிங் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா எப்பயுமே இவ்வளோ ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸில் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இது எழுபத்தஞ்சி ஹெச்பி அப்படின்றதுனால நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸில் கொடுத்துருக்காங்க நண்பா. அரி எடுக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டை அடிச்சுக்கிறதுக்கு இன்னொரு வண்டி இல்லை நண்பா. அவ்வளோ தரையோட தரையாக வந்து போய் கூட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டு வந்து அரி எடுக்கும். அதான் அதோடைய ஸ்பெஷாலிட்டி. சாதாரண தரையில் போகிற அளவுக்கு வந்து போகுது நண்பா. நம்மளுக்கு என்னதான் இன்ஜின் வந்து மைலேஜ் வரலனாலும் டீசல் அதிகமாக சாப்பிட்டாலும் இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி திணறாமல் போகுது. டிரைவருக்கு வந்து டென்ஷன் இல்லை நண்பா. இந்த வண்டியில் ஏறி உக்காந்துட்டிங்கன்னா நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் வண்டி உங்கள் கூடயே வரும்.
இந்த படு மூவிங் ஃபீல்டு ரிவர்ஸ் வர சொல்லும் போது இன்ஜின் ட்ராப் ஆகுறது, வண்டி வந்து திணறி திணறி போகிறது, அந்த கம்ப்ளைண்ட்லாம் இருக்காது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏக்தம் நீங்கள் எப்படி திரும்பினாலும் எவ்வளோ ஈர ஃபீல்டில் இருந்தாலும் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வரும். அதான் இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டி. அது இல்லாமல் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு சைஸ் டயரு, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு சைஸ் டயர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேரை எந்த எவ்வளோ ஆழமான சேராக இருந்தாலும் கிரவுண்ட் கிளியர் கிளியரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிடுது. தரைக்கும் ஃபேனுக்கும் இடைப்பட்ட கேப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் அதிகம். ஸோ அதனால் வந்து தரையில் முட்டுறது, வண்டி திணறி போகிறது, ஒரு வரப்பேற சொல்லும் போது ஃபேன் தடுத்து நிற்கிறது, அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் வரவே வராது இந்த வண்டியில். ஏன்னா அவ்வளோ கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ரெண்டு வீல் டயரோட சைஸுமே பெருசுன்றதுனால. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர் பார்ட்ஸுக்கு வந்து பிரச்சனையே இல்லை நண்பா. மோஸ்ட்லி எல்லா ஸ்பேர் பார்ட்ஸ் கடையிலுமே, ஆட்டோமொபைல் கடையிலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டுக்கான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதான் ஸ்டாண்டர்டோடைய மகிமை அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர் சப்ளை பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட்டு செல்லிங் ஹார்வெஸ்டரில் ஸ்டாண்டர்ட் பாக்ஸ் தான் இருக்கும். அதுக்கு போட்டியாக தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா பல்கரை வந்து பல்கர் பாக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டாங்க. மகேந்திரா ரைஸ் அப்படின்ற கம்பெனி இருக்குது. மகேந்திராக்குள்ளேயே அது ஒரு டிவிஷன். அந்த டிவிஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பல்கர் பாக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திராவுக்கு வாங்கிட்டாங்க. பல்கர் பி ஃபைவ் டூ ஃபைவ் மாடலை. இப்போ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா John Deere ஹார்வெஸ்டருக்கு, John Deere டிராக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்கர் பாக்ஸ் வந்து கொடுக்கறது இல்லை, மகேந்திராவுக்கு மட்டும்தான். அதே மாதிரி பல்கர்லேயுமே இது மாதிரி ஒயிட் பாக்ஸ் வந்திருக்கு, ஒயிட் கலரில். அது வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் எஸ்எஸ் ப்ளஸ் அப்படின்ற மாடலு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினான இடத்துல எல்லாமே வந்து எஸ்எஸ்ல இருக்கும் நண்பா. இப்போ ரொம்ப டஸ்ட்டு படிகிற இடம், துரு ஏறுற இடம், அது மாதிரி இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்ல இருக்கும். வண்டி ஃபுல்லாகவே எஸ்எஸ்ன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்படி யார் சொன்னாலும் நம்பாதீங்க. எந்த இடம் மெயினான இடமோ, ஒரு இப்போது த்ரெஷர் ட்ரம்மாண்ட அது மாதிரி, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நெல் கூண்டு, அது மாதிரி முக்கியமான இடத்துல மட்டும்தான் எஸ்எஸ்ல கொடுத்துருப்பாங்க. மொத்தமே வந்து எஸ்எஸ்ல கொடுத்துக்கிறாங்கன்னா அது வந்து பொய் தான். ஏன்னா இந்த எஸ்எஸ் ப்ளஸ் மாடல்லையுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து துரு ஏறும் நண்பா. மெயினான இடத்துல மட்டும்தான் துரு ஏறாது, மீதி எல்லா இடத்துலையும் ஓரளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து டஸ்ட்டு வந்து ஏறும்.
ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா John Deere தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க நம்ம தமிழ்நாட்டில். மற்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயுமே வந்து ஒரு சில டிராக்டரோட கொலாப் பண்ணி அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டு டைப்பில் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்ட்னால் அது வந்து John Deere தான். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாறிடுச்சு. அதுவும் முக்கியமாக அதிக சேல்ஸ் கொடுக்குறது சேலம் ஆத்தூர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, இது மாதிரி ஏரியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாண்டர்ட் பாக்ஸு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் அதிகம். டஸ்மஷ் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அச்சரப்பாக்கம் நண்பா, மேல்மருவத்தூர் அச்சரப்பாக்கம் அந்த ஏரியா தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டஸ்மஸ் பாக்ஸ் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி கொடுக்குறது. இதுமாதிரி தமிழ்நாட்டில் ரெண்டு மூணு இடம் முக்கியமான இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இப்போ போலூர் எடுத்துட்டிங்கன்னா, திருவண்ணாமலை போலூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மகேந்திரா பர்னா பரானா பல்கர் பி ஃபைவ் டூ ஃபைவ் அந்த மாடல் அதிகமாக டெலிவரி கொடுக்குறாங்க மகேந்திரா வண்டிக்கு. அது மாதிரி இடத்த பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸும் டெலிவரி கொடுக்குறடைய கவுண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அது வந்து எதை டினோட் பண்ணுது அப்படின்னா அந்த ஏரியா பீப்புள் வந்து அந்த வண்டியை வந்து பார்த்திங்கன்னா லைக் பண்ணுறாங்க அப்படின்றது தான் வந்து சொல்லுது. அது இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஐம்பது எழுபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா சிஆர்டிஐ மாடலும் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அந்த வண்டி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா மைலேஜ் வந்து வரும் நண்பா. இதை காட்டிலும் அந்த வண்டி பார்த்திங்கன்னா மைலேஜ் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா சாலிடாக ஏழுலேருந்து எட்டு லிட்ரு வந்து பார்த்திங்கன்னா போகும் இந்த வண்டி. எட்டு லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா சாலிடாக போகும் மூவிங் ஃபீல்டில். ஸோ இப்போது எங்கள் ஏரியாவில் வந்து எவ்வளோ வாடகைன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுபா நண்பா. ரெண்டாயிரத்தி எட்நூறுபா வந்து வாங்குறாங்க ஒரு மணிக்கு மூவிங் ஃபீல்டு ஃபோர் இன்ட்டு ஃபோருக்கு. அதில் எட்நூறுரூவா வந்து பார்த்திங்கன்னா டீசலுக்கு போயிடும், எட்டு லிட்டரு டீசலு. மீதி ரெண்டாயிரரூவா வந்து பார்த்திங்கன்னா கையில் நிற்கும். ஆனால் அதுலேயுமே டிரைவரு, மெயின்டெனன்ஸ் செலவு அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா போயிட்டே இருக்கும். இவ்வளோ நட இவ்வளோ வாங்குறாங்க, இவ்வளோ டீசல் செலவாகுது அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்குங்கிறேன். உங்கள் ஏரியாவில் எவ்வளோ ஃபோர் இன்ட்டு ஃபோருக்கு வாங்குறீங்க, எவ்வளோ டீசல் போகும், உங்களுக்கு இந்த வண்டி பற்றி எதனா வேறு எதுவும் தெரிஞ்சிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்க்குற நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போகுது. வண்டி வந்து ரொம்ப இப்போ இந்த மணம் வந்துச்சுன்னா ரொம்பிடுன்னு நினைக்கிறேன். ரொம்பிடுச்சுன்னா நம்ம வந்து டிப்பரில் கொட்டிட்டு அப்புறம் மேலில் இருக்கிற கழனி அறுக்கணும். அது அறுத்து கொட்டினா தான் நம்ம வந்து ஒரு நடம் வந்து போக முடியும் நண்பா.
பாருங்க, அந்த கட்டுற பேர் ஹைட்டு தூக்குறதுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. எப்படி தான் அந்த அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு கொடுத்தாங்கன்னே தெரியல. கீழே பார்த்தேன் நான், பம்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு மேலே தூக்குன மாதிரி, சிக்ஸ்டி ஃபைவ் டிகிரி கிட்ட வச்ச மாதிரி உங்களுக்கு அடியிலேருந்து தூக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மாடலில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா தூக்குது. பழைய பாக்ஸை கம்பேர் பண்ணுறத விட இந்த ஒயிட் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹைட்டு தூங்குது நண்பா. ஒரு பைக்கே கீழே நின்றுந்தாலும் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா போயிடலாம் உங்களுக்கு ஒதுங்கி. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டர் பேட் ஹைட்டு வந்து தூக்குது. வண்டியும் பார்க்குறதுக்கு வந்து அப்படியே சிங்கம் மாதிரி கர்ஜிக்குது நண்பா. அந்த உங்களுக்கு டிரைவர் நீங்கள் ஓட்டிருந்தீங்கன்னா உங்க அதை வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அந்த கட்டர் பேரை தூக்கி விட்டுட்டு வண்டியை நீங்கள் ரோட் ரன்னிங் எடுத்துகிட்டு போய் பாருங்கள். அதுவும் பாட்டு முக்கியமாக செட்டு போட்டுட்டு வண்டியை ஒரு ஃபுல் மெரி மெரிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கம்பீரம் என்னதுன்ட்டு. அந்த அளவுக்கு கெத்தாக இருக்கு நண்பா. இது வந்து வண்டி ஓட்டுறவங்களுக்கு தான் தெரியும். வெள்ளை குதிரை மேலே ஆசைப்படாதவங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பச்சை கிளி மேலேயும் வெள்ளை குதிரை மேலேயும் ஆசைப்படாதவங்களே இல்லை. அதுவும் ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டர் பேர் டிசைன் பண்ணியிருக்க விதம் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கு நண்பா. அவங்க எப்படி தான் அதை வந்து டிசைன் பண்ணாங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு தரைக்கு ஜஸ்ட்டில் போய் ஒன் இன்ச்சு கேப்பு தான். அந்த ஒன் இன்ச்சு கேப் வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக நீங்கள் இறக்கி விட்டீங்கன்னா ஒன் இன்ச்சு கேப் வரைக்கும் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா போய் அரி எடுக்கும். எவ்வளோ படுக்கு ஃபீல்டாக இருந்தாலும் நீங்கள் பாட்டுன்னு சாதாரணமாக ஓட்டுன்னு வரலாம். அந்த அரி எடுக்கிற அழகை பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். படுக்கு ஃபீல்டாக இருந்தாலும் என்ன நச்சுன்னு வந்து அரி எடுக்குதுன்னு பாருங்கள். ஓகே நண்பா, நெல் ரொம்பிடுச்சு, வந்து வந்து கொட்டை போகுது, பார்ப்போம். அதே மாதிரி உங்களுக்கு வண்டி நல்லா ஹார்ஸ் பவர் இருக்கிறதுனால மூவிங் ஃபீல்டாக இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக திரும்புது நண்பா. வண்டியில் இன்ஜின் நல்ல பவர் இருக்குது. அதே மாதிரி அரப்புற வண்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல வீல் பேஸ் வந்து ரெண்டு வீலுக்கும் பின்னாடி ரெண்டு வீலுக்குமான கேப் சைஸும் அதிகம், ஃப்ரண்ட்டு வீலுக்கும் பேக் வீலுக்குமான கேப் சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம், வீல் பேஸும் அதிகம். இதனால் உங்களுக்கு வந்து சகதியில் வந்து பிடிச்சிக்கிட்டு திரும்புது நண்பா. அதே மாதிரி நெல் கொட்டுற பழுப்பு வந்து பாருங்கள், அந்த பழுப்போட லென்த்தும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம். பல்கர் பாக்ஸை கம்பேர் பண்ணுறதை விட இந்த நெல் கொட்டுற பழுப்போட லாங் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம். இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஒரு டிராக்டரோ இல்லை ஒரு சின்ன மூக்கு வண்டி லாரியில் நெல் பிடிக்கிறீங்கனாலும் உங்களுக்கு வந்து வண்டி வந்து நல்லா எட்ட நிறுத்தலாம்.
அது வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். அதுதான் நண்பா ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய சில தனித்துவமான விஷயங்கள். ஓகே நண்பா, நெல் வந்து கொட்டியாச்சு. பாருங்கள், மூவிங் ஃபீல்டுலேயே ஓரம் வந்து இறக்கிட்டேன் வண்டியை. வண்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த கழனி இறக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு. இந்த இடம் ஞாபகம் இருக்கா நண்பா உங்களுக்கு? இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி சேத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா போய் நெல் பிடிச்ச இடம் இது. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரோதா போட்டிருந்தேன். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து வெக்கில் முட்டி வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து நின்றுடுச்சு நண்பா. நீங்கள் ஒரு விளாக் சிக்ஸா செவன் நினைக்கிறேன், அந்த விளாகில் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து எப்படி சகதியில் வரணும்னு நான் சொல்லி கொடுத்துட்டு நான் வரேன். ஆனால் அந்த வீடியோலேயே என்ன ஆச்சுங்கன்னா வண்டி வந்து கடைசியில் அன்எக்ஸ்பெக்டடாக இந்த வைக்கோல் இருக்குங்க பார்த்தியா, இந்த வைக்கோல் வந்து பந்து மாதிரி அந்த இடத்துல இருந்திருக்கு. அது என்ன பண்ணிச்சுன்னா டிராக்டர் ஏறிடுச்சு, டிப்பர் வந்து பார்த்தீங்கன்னா பந்து மாதிரி முட்டிக்கின்னு வண்டியை பிடிச்சி நிறுத்திடுச்சு. எப்பயுமே வந்து ஒரு வேகமாக போய் இதில் ஏறினா தான் போவோம். வண்டி ஒரு டைம் நிறுத்திட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா வந்து போகாது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து என்னென்னா, நம்ம ஒரே ஸ்பீடாக போக சொல்லும் போது வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா இனர்ஷியா அப்படின்ற ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் ஆகும். வண்டியோட வெயிட்டு பொறுத்து அந்த இனர்ஷியா வந்து அதிகமாக இருக்கிறதா கம்மியாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முடிவாகும். இப்படி நீங்கள் வேகமாக வர சொல்லும் போது இனர்ஷியா அதிகமாக இருக்கும். அதனால் வண்டி இன்ஜின் ஆர்பிஎம் டவுன் ஆனாலும் நம்மளுக்கு அந்த இனர்ஷியானால வண்டி கொஞ்சம் வந்து தள்ளிக்கிட்டே போயிடும். ஆனால் அந்த இடத்துல பந்து மாதிரி முட்டி வண்டியை நிறுத்திட்டேன். வண்டியை நிறுத்திட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இனர்ஷியா வந்து வண்டியில் வந்து இருக்காது. ஸோ அதனால் வண்டி வந்து பார்த்திங்கன்னா கிளம்பாது. இதனால் ஒரு ஆரமாக வந்து ஏறணும்னு சொல்கிறதுக்கு வந்து காரணமே அந்த வண்டியில் ஸ்டோர் ஆகக்கூடிய இனர்ஷியா தான். அந்த இனர்ஷியா வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்க்க முடியாது. அது வந்து எப்படின்னா அது அது வந்து ஒரு இன்ஜினியரிங் கான்செப்ட். அது வந்து உணரத்தான் முடியுமே கண்டி நம்மளால் வந்து பார்க்க முடியாது. அது எப்படி உணருவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைக்கிளில் நீங்கள் வந்து நாலு பெடல் மெரிச்சிட்டு பெடல் மெரிக்காமல் விட்டிங்கன்னா வண்டி வந்து நின்றாது, கொஞ்சம் தூரம் வந்து பார்த்திங்கன்னா போகும் பார்த்தீங்களா. அதே கான்செப்ட் தான். நீங்கள் வண்டி வேகமாக வந்து நியூட்ரே பண்ணாலும் வண்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் வந்து போகும். அதுக்கு காரணம் வந்து இனர்ஷியா வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்குள்ளே வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். அதே கான்செப்ட் தான் இது மாதிரி சகதியில் போக சொல்லும் போது அந்த இனர்ஷியாவை யூஸ் பண்ணி வந்து போகிறது. அதனால தான் எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த லாரியெலாம் கூட ஏறலனாலும் ஓடி வந்து ஏறு ஓடி வந்து ஏறு அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அது காரணமே இந்த கான்செப்ட் தான் நண்பா. அந்த இடம் தான் இது, அதுக்கு மேல் ஃபீல்டு தான் இது.
இது மூவிங் ஃபீல்டு ஓடுறதுக்கு காரணமே இந்த கழனிலேருந்து தண்ணி பாஞ்சது தான். இப்போ பாருங்கள், மழை பெஞ்சு இந்த கழனியே வந்து பார்த்தீங்கன்னா மூவிங் ஃபீல்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓடுது. இப்போ கேட்கலாம், இந்த இடம் வந்து பார்த்தா சாதா ஃபீல்டே ஓடுற மாதிரி தானே இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் மூவிங் போட்டு ஓட்டாத ஓட்டுறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா ஆழமாக உள்ளே இறங்காமல் அப்படியே வந்து மேலேயே போயிட்டுருக்கும். இதுவே நீங்கள் மூவிங் போடாமல் டூ வீல் டிரைவில் இறக்குனீங்கன்னா ஃபஸ்ட்டு பெரிய வீல் ரெண்டு வந்து பள்ளம் போடும். அந்த பள்ளத்துலேருந்து வண்டி மேலே ஏறத்துக்கு ட்ரை பண்ணி வண்டி மூவ் பண்ண மூவ் பண்ண பள்ளம் போட்டுக்கினே வந்து பார்த்தீங்கன்னா மூவ் ஆகிடும். இதுவே ஃபோர் வீல் டிரைவ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் வீல் வந்து பள்ளம் போடாது, பின்னாடி வீல் முட்டி தள்ளுறதுனால உங்களுக்கு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளம் போடாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே போயிடும். இது மூலியமாலாம் சில ச சில சண்டைகள் வந்திருக்கு. இப்போ வந்து கழனிக்கார் இல்லாத டைமில் நம்மளே வந்து போய் அறக்க சொல்லிடுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து அறுத்துருவோம். ஆனால் கழனிக்கார் வந்து பார்த்துட்டு இது வந்து சாதாவே அறுத்துருக்குமே, இதை ஏன் வந்து மூவிங் போட்டு அறுத்த, நான் மூவிங்க்கெலாம் காசு தர மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபோர் வீல் டிரைவ் போட்டு அறுத்ததுனால தான் இது வந்து உள்ளே இறங்காமே இருக்குது, இறங்காமையே போயிருக்கு. டூ வீல் டிரைவில் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இறங்கியிருக்கும். இது மாதிரியும் சில சண்டைகள் வந்து பார்த்திங்கன்னா வரும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்துச்சு. ஏன்பா கழனி பார்க்குறதுக்கு மொட்டு மொட்டுன்னு இருக்குது, இது போய் மூவிங் ஃபீல்டு எப்படிப்பா ஓட்டிருக்கோம் அப்படின்ட்டு சில பேர் வந்து நம்ப மாட்றாங்க. ஆனால் அதுக்கு முக்கியமான காரணமே டூ வீல் டிரைவில் வந்து ஓட்டினீங்கன்னா அது வந்து பள்ளம் போட்டு அந்த பள்ளத்தை மேட்ச் பண்ணுறதுக்கு வண்டி வந்து மேலே ஏற ட்ரை பண்ணும். அப்படியே பள்ளம் விழும் பள்ளம் விழும் அப்படியே கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா ரோதா போட்டுனே போகும். இதுவே ஃபோர் வீல் டிரைவ் போட்டிங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வீல் முட்டி தள்ளுறதுனால நம்மளுக்கு வண்டி வந்து பார்த்திங்கன்னா பள்ளம் போடாது. அப்படியே இந்த மாதிரி பட்டுன்னு அமுங்கி மெது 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 மெதுன்னு வந்து பார்த்திங்கன்னா பட்டுன்னு அமுங்கி வந்து பார்த்திங்கன்னா வண்டி போகும். ஸோ இதுக்கு தான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரீசனு. அதையும் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. இது மாதிரி நீங்கள் அனுபவப்பட்டிருந்தாலும் அதையும் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள் நண்பா. ஓகே, நம்ம வந்து நெல் அடுத்த பொட்டியை வந்து பிடிச்சிட்டு அப்புறம் சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பேசுவோம் நண்பா. நண்பர்களே, நெல் வந்து கொட்டிகிட்டு இருக்கு. ஓகே நண்பா, இப்போ வந்து நெல் ரொம்பியாச்சு, நம்ம போய் கொட்ட வேண்டியது தான். இப்போ வர வழியில் மூவிங் ஃபீல்டாக இருக்கிறதுனால வண்டி புதஞ்சிக்கிட்டு வருது.
இதுவே சாதா ஃபீல்டாக இருந்துச்சுன்னா நம்ம ஒரு மணி நேரத்தில் இழுத்துட்ருப்போம். ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஒரு டைமு, இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு ஒரு டைம் ரொம்பவும் ஆன் ஆன் அண்ட் ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா பொட்டி ரொம்பிடும். அதனால் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நட கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா போவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சகதி ஃபீல்டாக இருக்கிறதுனால ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோடுக்கு வந்து போகிறோம் நண்பா. இது மாதிரி பல விஷயங்கள் வந்து நடக்கும். போன வாட்டி ஒரு வயல்காரது வந்து பன்னெண்டு நடை வரும் எப்பயுமே. ஆனால் இந்த வாட்டி என்ன ஆச்சுன்னா, இது மாதிரி படுகு ஃபீல்டு அப்படின்றதுனால மூவிங் ஓடிச்சு, நெல் ரொம்ப சிந்துச்சு. அதனால் என்ன ஆச்சுன்னா அஞ்சு நடை தான் வந்துச்சு. அப்போ பாருங்கள் எ எவ்வளோ ஆறு நடை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கம்மியாயிடுச்சு நெல் வளையாததுனால. நம்ம ஆனால் அறுக்கிற டைமிங் வந்து பார்த்திங்கன்னா அதே ஒரு நாள் ஃபுல்லாக அவங்களது வந்து அறுக்கும். அதே ஒரு நாள் ஃபுல்லாக அறுத்தாலும் நம்மளுக்கு இந்த வாட்டி வந்து அஞ்சு நடை தான். ஆனால் இதுக்கு முன்னாடி போகம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு நடை. இப்போ பாருங்கள், இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நஷ்டம் வந்து வரும் நண்பா. ஓகே கைஸ், இப்போ வந்து லாஸ்ட் ஃபீல்டுக்கு வந்துட்டோம். இப்போ கீழேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு துண்டு அறுத்துக்கிட்டு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டோம். லாஸ்ட்டு துண்டு லாஸ்ட்டு மேலே தான் இருக்குது. டிப்பரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொட்டி நெல் இருக்குது. இன்னும் லாஸ்ட் இருக்கிறது கொஞ்சம் ஒரு ரெண்டு சிப்ப நெல் ஆகும். அதை அறுத்து கொட்டிட்டாருன்னா வீட்டை பார்த்துக்கிட்டு போக வேண்டியது தான் நண்பா. ஸோ இதுதான் இன்றைக்கி ஃபீல்டு ஸ்டாண்டர்டு பற்றி சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா பேசியிருப்போம் விலாகில். ஸோ ஓகே, நம்ம நெல் நெல் எடுத்து போய் கொட்டிட்டு பார்க்கலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து ஒரு இடத்துல ஃபீல்டு முடிச்சுட்டு திடீர்னு ஒரு ரெண்டாவதாக ஒரு இடத்துல ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. அதனால் அந்த நெல் எடுத்துன்னு போய் கொட்டிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துக்கு வந்து போயிட்டுருக்கேன். இங்கே இருக்கிற ஃபீல்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங் ஃபீல்டு தான் நண்பா. நைட்டு வரைக்கும் ஆகிடும் பழகுது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். ஆனால் இது மாதிரி அன்எக்ஸ்பெக்டடாக வர ஃபீல்டு வந்து நம்ம ஏதோ ஒன்று கணக்கு பண்ணி வச்சுருப்போம். ஆனால் வர ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா திடுக்குன்னு அதிகமாக கூட வந்துடும். ஸோ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷமாக ஆயிடுச்சு போய் நெல் கொட்டிட்டு இங்கே வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டு வரலான்னு வந்துட்டு இருந்தேன். சரி வண்டி வந்து லோட் ஆகிடும் பழுக்குது அப்படின்ட்டு வேக வேகமாக வந்தேன், நெல் லோட் ஆகிடுன்ட்டு. ஆனால் பார்த்தா இன்னுமே வந்து ரொம்ப நண்பா. வண்டி வந்து பார்த்திங்கன்னா மூவிங் ஃபீல்டு, இதுவும் ஈரமாக இருக்கிறதுனால ஸோ நம்ம எதுவும் பண்ண முடியாது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு.
ஓகே நண்பா, இப்போ தான் வந்து ஃபீல்டு முடியலை. ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஆனதுனால ஸ்டாப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணணும். இன்னைக்கோட இந்த விலாகை வந்து முடிச்சிக்கலாம் நண்பா. பாருங்கள், ரோட்டையே வந்து கிராஸ் பண்ண முடியல, அவ்வளோ வண்டிங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது. இப்போதான் நெல் கொட்டிட்டு இப்போ வீட்டுக்கு வந்து ரிட்டர்ன் ஆகிறோம். நாளைக்கு மறுபடியும் ஃபீல்டு வந்து கண்டினியூ ஆகுது நண்பா. மீண்டும் மற்றொரு விலாகில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவியரசு. நன்றி, வணக்கம்.